வணக்கம். ஆனைக்காவின் மகா சிவராத்திரி. ஐம்பெரும் பூதங்களின் நீர்த்தலமாக விளங்குவதும் அம்பிகையை சிஷ்யையாக ஏற்றுக்கொண்டு பரமேஸ்வரன் உபதேசம் செய்து வைத்த பெருமையும் உடைய அற்புதமான திருக்கோவில் அருள்மிகு JAMBUGESWARAR AKILANDESWARI திருக்கோவிலில் மகா சிவராத்திரி அன்று நாம் அனைவரும் கண் விழித்து நம் ஆன்மாவை இறை சிந்தையில் ஆழ்த்த மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை பிரம்மாண்டமான முறையில் ஆன்மீக கலை நிகழ்ச்சிகள், புகழ்பெற்ற கலைஞர்களின் பக்தி சொற்பொழிவு, இன்னிசை, நாட்டியங்கள், கிராமிய கலை நிகழ்ச்சிகள் இடையறாது நடைபெறும். அனைவரும் வருக. அருள்மிகு JAMBUGESWARAR AKILANDESWARI அருள் பெறுக.